மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகள் மனவளர்ச்சி குன்றியோர்களுக்கான தமிழக அரசு வந்து முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லே ஆல் அடிச்சிருங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொண்டு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மூலம் சிறப்பு கல்வி தசை பயிற்சி பயன்படுத்திக் கொள்ள வந்து தமிழக அரசு வந்து அறிவுறுத்தல் கொடுத்திருக்காங்க. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ்நாடு அரசு மனவளர்ச்சி குன்றியோர்களுக்கான மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மற்றும் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மூலம் வந்து சிறப்பு கல்வி தசை பயிற்சி போன்ற பயிற்சிகள் வந்து கட்டணம் வந்து ஏதுமில்லாமல் வந்து வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலம் வந்து மனவளர்ச்சி குன்றியோர்களுக்கான சிறப்பு பள்ளிகள் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இதில் நூற்றி நாலு சிறப்பு பள்ளிகளும் விடுதிகளுடன் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இதில் தங்கி கல்வி பயிலும் மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் வந்து எவ்வித கட்டணமின்றி சிறப்பு ஆசிரியர்கள் மூலம் வந்து சிறப்பு கல்விகள் மற்றும் தசை பயிற்சியாளர்கள் மூலம் வந்து தசை பயிற்சி போன்றவை வந்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. இதில் இது மட்டும் இல்லாமல் வந்து விடுதியில் தங்கி கல்வி பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு உணவூட்டு மானியம் வந்து ஆயிரத்தி இரநூறு மாதம் வந்து ஒரு நபருக்கு வந்து வழங்கப்படுவதோடு இந்த சிறப்பு பள்ளிகளில் உள்ள இரண்டு சிறப்பு ஆசிரியர்களுக்கு ஒரு தசை பயிற்சியாளர்கள் என என மூன்று நபர்களுக்கு வந்து ஊதிய மானியம் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் கட்டுப்பாட்டில் கீழ் வந்து விடுதிகளுடன் கூடிய மனவளர்ச்சி குன்றியோர்களுக்கான அரசு நிறுவனம் தாம்பரத்தில் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இது மட்டுமின்றி ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி வாயிலாக வந்து நானூற்றி முப்பது பகல் நேர பராமரிப்பு மையங்கள் தமிழ்நாடு முழுவதும் வந்து வட்டாரத்திற்கு ஒன்று வீதம் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மையத்தில் பணியாற்றும் சிறப்பு பயின்றுனர் தசை பயிற்சியாளர் அங்கு வந்து மனவளர்ச்சி குன்றிய மாணவ மாணவியர்களுக்கு வந்து சிறப்பு கல்வி மறுவாழ்வு பயிற்சிகள் அளித்து வந்துட்டு இருக்காங்க. இவர்களை தவிர ஒவ்வொரு வட்டாரத்திலும் ஐந்து சிறப்பு பயின்றுனர் ஒரு தசை பயிற்சியாளர்களும் இருக்கும் நிலையில் அவர்கள் அந்த வட்டாரத்தில் உள்ள மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு வந்து கல்வி தசை பயிற்சி போன்றவற்றை வந்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க.
சிறப்பு கல்வி.
இந்த நிலையில் மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகள் பெற்றோர்கள் வந்து பாதுகாவலர்கள் தங்கள் குழந்தைகளை வந்து மேற்கண்ட பள்ளிகளில் இல்லங்களில் பயிற்சி மையங்களில் சேர்ந்து கல்வி மற்றும் பயிற்சிகளை எவ்வித கட்டணமின்றி பெற்று பயனடையுமாறு வந்து மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குனர் அவர்களுக்கு வந்து கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஓகேன்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேன்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.